இலங்கையின் 10வது பாராளுமன்றத்திற்கான தேர்தல் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. இந்த தேர்தலிலே இதுவரை வரலாற்றிலேயே வெற்றி பெறாத, ஆட்சியை அமைக்காத தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தமட்டில் 225 ஆசனங்களை கொண்ட இலங்கை பாராளுமன்றத்தில் 22 மாவட்டங்களில் மக்களுடைய வாக்குகளால் 141 உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேசிய மக்கள் சக்தி சார்பில் தேர்வாகியிருக்கின்றார்கள். மேலதிகமாக கட்சிகளுக்கு மக்கள் அளித்த வாக்குகளின் விகிதாசாரத்தின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்திக்கு 18 ஆசனங்கள் மேலதிகமாக கிடைக்க 159 ஆசனங்கள். ஏனைய கட்சிகள் தேசிய பட்டியல் உள்ளிட்ட 66 ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. 225 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இலங்கை பாராளுமன்றத்திலே தற்போது 25க்கும் அதிகமான tamil உறுப்பினர்களும் மேலும் சில முஸ்லிம் உறுப்பினர்களும் காணப்படுகின்றார்கள். தற்போதைய அரசாங்கமான தேசிய மக்கள் சக்தி சார்பில் 13 பாராளுமன்ற உறுப்பினர்கள் tamil பாராளுமன்ற உறுப்பினர்களாக காணப்படுகின்றார்கள். இதுவரை இலங்கையின் யாழ் மண்ணிலே எந்த ஒரு தேசிய கட்சியும் வெற்றி பெற்றதில்லை. tamil கட்சிகள், தமிழரசு கட்சி உள்ளிட்ட tamil கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனால் இம்முறை தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது. அதன் உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் மாத்திரமே தேசிய மக்கள் சக்தி தோல்வி அடைந்திருந்தது. ஆனால் அங்கும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி. இலங்கையின் புதிய பாராளுமன்றத்திலே அதிக அளவிலான பெண்கள் இம்முறை அங்கம் வகிக்கின்றார்கள். ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி 159 உறுப்பினர்களை கொண்டிருக்கின்றது. இதிலே 150க்கும் அதிகமானோர் முதல் முறையாக பாராளுமன்றத்திற்கு செல்கின்றார்கள். 21ஆம் தேதி இலங்கையினுடைய 10வது பாராளுமன்றம் முதல் தடவையாக கூட போகின்றது. இந்த கூட்டத்தின் போது ஜனாதிபதி விசேட உரையாற்றவிருக்கின்றார். முதல் தடவையாக பாராளுமன்றம் செல்பவர்களுக்கான செயலமர்வுகள் 3 நாட்கள் இடம்பெறும். இம்முறை இலங்கையினுடைய பாராளுமன்றத்திலே ஒரு முக்கியமான ஒரு விடயம் பதிவாகி இருக்கின்றது. ஆம், இலங்கையின் நாடாளுமன்ற வரலாற்றிலே முதல் தடவையாக விழிப்புலனற்றோர் சமூகத்தினருக்கான பாராளுமன்ற ஆசனம் ஒன்று ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அதன் தேசிய பட்டியல், அதாவது மேலதிக ஆசனத்தில் ஒரு ஆசனத்தை பார்வையற்ற சமூகத்தினருக்காக சுகத் வசந்த் டி சில்வா அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றது. 25 வருடங்களாக சமூக சேவைகளை ஆற்றி வந்த இவர் விழிப்புலனற்ற பட்டதாரி பேரவையின் தலைவராக உள்ளார். இலங்கை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட 2 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் விசேட தேவையுடையவர்களாக காணப்படுகின்றார்கள். இது சனத்தொகையில் 9% காணப்படுகின்றது. இதற்கிடையில் இவர்களில் ஒருவரை, இந்த பிரிவினரில் ஒருவரை பாராளுமன்ற உறுப்பினராக நியமித்திருக்கின்றது இலங்கையின் தற்போதைய அரசு. தற்போதைய அரசாங்கத்தினுடைய இன்று 21 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள். ஜனாதிபதி பாதுகாப்பு, நிதி உள்ளிட்ட அமைச்சு பதவிகளை ஏற்றிருப்பதோடு பிரதம மந்திரியாக harini அமரசூரிய கல்வி உயர்கல்வி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அதேபோன்று இலங்கையினுடைய வரலாற்றிலே இம்முறை தேர்தலிலே கம்பஹா மாவட்டத்தில் 7 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்ற விஜித ஹேரத் வெளிவிவகார அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அது மாத்திரமல்ல, இலங்கையின் ஒரு பெண் tamil பாராளுமன்ற உறுப்பினருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படுகின்றது. சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இவர் இலங்கையின் தென்பகுதி சிங்கள மக்கள் அதிகமாக வாழ்கின்ற மாத்தறையை பிரதிநிதித்துவப்படுத்தி தேர்தலிலே போட்டியிட்டு அவர்களது வாக்குகளோடு பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் பிரதான கட்சியான மக்கள் விடுதலை முன்னணியின் கடந்த கால பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதியாகவும் இந்த முறை தேர்தலிலே யாழ் மண்ணிலே இருக்கக்கூடிய மக்களுக்கான பிரசார நடவடிக்கைகளில், தேசிய மக்கள் சக்திக்கான பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு உறுப்பினர்களை வழிநடத்திய ராமலிங்கம் சந்திரசேகரன் கடற்றொழில், நீரியல் வள மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இவர் தேசிய பட்டியலினூடாக இம்முறை பாராளுமன்றத்திற்கு அங்கத்துவம் பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இம்முறை இலங்கையினுடைய பிரதான கட்சியான ஆளும் கட்சியிலே தேசிய மக்கள் சக்தியில் 15க்கும் அதிகமான வைத்தியர்கள், கலாநிதி பட்டம் பெற்றவர்கள், பேராசிரியர்கள், சட்டத்தரணிகள், பொறியியலாளர்கள் உள்ளிட்ட கல்விமான்கள் அங்கம் வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.